Mall hijack already வந்துருச்சு. இப்போ திரும்ப இவர் ஓப்பனாக ட்ரெய்லர்லையும் காட்டுறாரு. ஸோ
மால் ஹைஜாக்லாம் வந்து நாற்பது வருஷம் ஆச்சுங்க. இல்லை இல்லை, நம்ம அதை மால் ஹைஜாக்கு மா அப்படியெல்லாம் பார்க்க முடியாது.
டு பி ஆனஸ்ட் லைக் கூர்கா கூடலாம் சொன்னாங்க, அஹ் யோகி பாபு சார்லாம் நினைச்சிருக்காரு. கூர்காலே இப்போ காமிச்சாங்களே, இவர் திரும்ப மால் ஹைஜாக் வச்சிருக்கா.
இல்லை இல்லை, இது வந்து நீங்கள் உங்களுக்கே எப்படி தோணுதுன்னா அதில் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூ எனக்கு தோன்றதை விடுங்க. எனக்கு கூட ஆமாம், எனக்கு கூட இன் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, நம்ம கதை தான் இன்வெஸ்ட்மெண்ட், ப்ரொடியூசருக்கு தோணிருக்கும்ல. ஸோ அவங்களுக்கும் நீங்கள் மா லைனாக பார்க்கும்போது அது மால் ஹைஜாக்குன்னா அது அந்த மாதிரி தான் தெரியும். நீங்கள் கூர்க்கான்றீங்க, நான் கேட்டால் டை ஹார்டுன்னுவேன். புரியுதுல? ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று.
நீ நல்லவன்டா, ஒரு அடி கூட வாங்காம உனக்கு தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு.
எப்படி
You are a great man.
ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முடியா பேசுறா எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டேன் சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ, ரொம்ப கோபமாயிட்டீங்களா?
மண்ட பத்திரம் நான் சொன்னேன், ராஸ்கல்.
இப்போது தேர்ட்டி இயர்ஸ் சார், இவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க, நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து பர்சனலாக உங்களோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி கேரக்டர்னா எந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் பண்ண முடியுது?
ரியல் லைஃப்பில்
ரியல் லைஃப்பில் நான் இந்த கேரக்டர்ஸோட என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடியுது நான் பண்ண படத்துலன்னா அது எந்த மாதிரி கேரக்டர்ஸ்?
கொஞ்சம் கொஞ்சம் போக்கிரி சொல்லலாம், கொஞ்சம் கொஞ்சம் பீஸ்ட் சொல்லலாம்.
என்ன காம்போ, இனிமே சேர வேண்டாம், தூக்கி எரிஞ்சிருங்க, அவ்வளவுதான். இன்னைக்கே அவுட்டு, வாஷ் அவுட்டு, பணத்தை எடுக்க சொல்லிட வேண்டியதுதான் சொந்தக்காரங்களை சொல்லி.
நெல்சன் மட்டும் கையில கிடைச்சான். நானே படமானே எடுத்திருக்கான். எவ்வளவு நல்ல படம் எடுத்திருந்தான். இப்போ போயிட்டு எதுனே காமெடி, அவன் எடுத்ததுதான் காமெடியா இருக்கு.
ஒருவேளை படம் பீஸ்ட் ரிலீஸ் ஆகி ரொம்ப நல்லா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு தோணும்ல, சரி இவ்வளோ நல்லா போதே, ஸோ நம்ம டீம் எல்லாம் ஏதாவது ஒரு ஊருக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னா தோணும்ல?
ம்
தோணாத?
நான் போய்க்கிறேன் தனியாக, நீங்கள் போங்க தனியாக.
நீங்கள் தனியாக
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்குதா? நாகராஜ்.
சன் பிக்சர்ஸ் சொல்லணும். சரி, இந்த கோவிட் டைமில் வந்து இவ்வளோ பெரிய இவ்வளோ நம்பர் ஆஃப், ஏன்னா எவ்ரிடே ஆல்மோஸ்ட் நாங்கள் ஷூட் பண்ணும்போது four hundred to five hundred people இருப்பாங்க ஸ்பாட்டில். அது ஏ அதுக்கப்புறம் நான் இங்கே ஒரு செட் ஒன்று போட்டு ஒரு மாலில் நடக்கிற ஒரு கதைன்றதுனால எங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு பெரிய மால் மாதிரியே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று தேவைப்பட்டுச்சு. ஏன்னா விஜய் சார் வச்சு நம்ம எங்கேயோ லைவ் மாலில் லைவ் இடத்துல போய் எடுக்க முடியல. நாங்கள் டெல்லி வரைக்கும் ட்ரை பண்ணிட்டோம், அங்கே கூட எதுவும் முடியல எங்களால். ஸோ அதனால் அதே மாதிரி ஒரு மாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த ஐடியா கேட்கும் போதே யாராக இருந்தாலும் ஐயோ இது நடக்கிற காரியமாக, எதுக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணுறோன்னு சொல்லி அது அங்கே நம்ம ஒரு டிமோட்டிவேட்டிங்காக தான் போய் அது கடைசியில் வேறு மாதிரி போய் முடியும். ஆனால் சன்னு தான் இது ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி ஆக்சுவல் ஒரு மால் என்ன சீலிங் ஹைட் இருக்கும், என்ன விட்த் இருக்கும், என்ன லென்த் இருக்குமோ அந்த டெப்த் அண்ட் இதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செட்டு போடுறதுக்கு காரணமாக இருந்தது வந்து சன்னோட சப்போர்ட் தான்.
தெய்வமே நன்றி சொல்வேன்.
தெய்வமே. தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அடியே, ஞான பழத்துக்காக தாய் தகப்பனையே சுத்தி வந்த பிள்ளையாரையும் முந்திட்டாண்டி நம்ம மகன் குழந்தை வேலு.
ஃப்ரம் டே ஒன்னு நான் வந்து இவர் மாறன் சார் கிட்ட கதை சொன்ன அன்னையிலேருந்து எனக்கு வெரி சர்ப்ரைசிங் என்னன்னா, நான் கதை சொல்லும் போது மாறன் சார் அண்ட் விஜய் சார் ரெண்டு பேருமே ஒன்றா இருந்தாங்க. இருந்து கதை சொன்னேன். எனக்கு நான் டெலிவிஷன்லேருந்து வந்தனால பேசிக்கலி எனக்கு நான் அவரை ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்ப்பேன் மிஸ்டர் மாறன் சார். அவர் அந்த கதை கேட்டு, நான் ஃபஸ்ட்டு கதையெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி நினச்சேன். பார்த்தா அவர் கதை கேட்டு அதுக்கப்புறம் அந்த கதையில் டிஸ்கஷனே அதுக்கு அங்கேருந்து ஒரு அஞ்சு நாள் போயிருக்கும். சார் அவருக்கு தோன்ற ஐடியா சொல்லுவார், அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன். எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது அவங்க இன்னும் எவ்வளோ பேஷனாக எவ்வளோ சின்சியராக இருக்காங்க, அதனால தான் அந்த ஹைட்ஸில் இருக்காங்கன்னு. அந்த படத்தில் ஒரு ஓப்பனிங் சீக்வன்ஸ் வரும். அந்த ஓப்பனிங் சீக்வன்ஸ் எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபைட் வச்சு நம்ம படத்தை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறதுல அதை வந்து அந்த படத்தில் அகாமடேட் பண்ணதும் அவர் சொல்லி தான் அதை கரெக்டாக கதைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்கு. ஸோ அவ்வளோ சின்சியர், ரொம்ப பேஷனேட்டோட இந்த படத்தில் வந்து அவங்க not only ஒரு ஃபிசிக்கலாக ஒரு ப்ரொடியூசர் மாதிரி மட்டும் இல்லாமல் இதை வந்து ரொம்ப அவங்க க்ளோஸ் டு the heart ஃபிலிமாக வந்து எடுத்து பண்ணி கொடுத்ததுக்காக சன் பிக்சர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. மாறன் சார் அண்ட் காவ்யா எல்லா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks, என்னோட சின்சியர் thanks.
கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப. இப்ப என்ன அவனுக்கு ஏழு மணிக்கே தூக்கம் கேக்குது? கொய்யா செத்த கிளிக்கு கூட்ட வேணாம். இலை
அதுப்பா கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு. ராசா, அம்மா பூவும் பொட்டுமா இருக்க வேண்டாமா?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
ஆ?
தென் வந்து விஜய் சார், விஜய் சார் தான் இது எல்லாத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நான் ஏன்னா ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் கதை சொன்னேன். சார் கதை கேட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு க்ளோஸ் டு இன்டர்வலில் பண்ணலான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்து சொன்ன அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க நான் ரெடி, நான் நீங்கள் வந்து மீதி விஷயத்த பார்த்துக்கோங்க இதான் சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து சரி நான் ரொம்ப லெத்தாஜிக்காக இருப்பாங்க, ஒரு பாதி கேட்பாங்க பாதி கேட்காம இந்த மாதிரி தான் நினச்சோம். பட் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதோட டபுள் the effort வந்து ஆன் ஆல் எவ்ரி சைடு இருக்கும். ப்ரெப்பாக இருந்தாலும் சும்மா ஒரு ப்ராக்டிஸோ இல்லை ஷூட்டிங்கோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப சின்சியராக இருப்பார், சின்சியராக பண்ணி கொடுத்தாரு. எங்கே ஏதாவது ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் நமக்கு ஏதாவது மைண்ட் ஏதாவது ஆகிற மாதிரி இருந்தால் கூட அவர் சப்போர்ட் பண்ணி எல்லாமே க்ளீனாக பண்ணார். ஸோ அதுக்கு நம்ம ஜென்யூனாக அவருக்கு ஒரு நல்ல ஒரு மாதிரி ஒரு கண்டென்ட்டையும் கரெக்டாக சின்சியராக எடுத்து கொடுக்கணும்னு ஆஸ் அ டீமாக ஒர்க் பண்ணி எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும். ஸோ நீங்கள் நாளைக்கு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks to Vijay sir for all this. So நாளைக்கு ரிலீஸு, எல்லாம் தேட்டரில் பார்த்து உங்கள் கருத்து.
This is Mubashir from News eighteen Tamil Nadu, sir. Here, sir. Uh, I would like to ask two questions. One to Yash or Neil, anyone can answer. இன்னொன்று வந்து Distributor Prabhu சாருக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து, இப்போ கன்னடா இண்டஸ்ட்ரி வந்து கேஜிஎஃப் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அது இண்டஸ்ட்ரியவே தூக்கிட்டு போயிருக்கு. ஒரு விஷயம் புதுசா பண்ணும்போது அது கண்டிப்பா பயோனியர் தான். ஆஹ் தெலுங்குல ஆஹ் பெரிய படம் பண்ணிட்டு இருந்தாங்க, மற்ற லாங்குவேஜ்ல பெரிய படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேஜிஎஃப் நீங்க பண்ணும்போது இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையும், இல்ல இந்த பேன் இந்தியாவா இது போகும் அப்படின்ற நம்பிக்கையும் வந்து எந்த பாயிண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுச்சு? எல்லாத்தையும் பிரேக் பண்ணி கன்னடா இண்டஸ்ட்ரியில இருந்து இவ்வளவு பெரிய படம் பண்ணலாம், இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து அது தோண வச்ச பாயிண்ட் எது சார்? அது உங்ககிட்ட பிரபு சார்ட்ட கேட்கணும்னு நினைக்கிற கொஸ்டின் வந்து, பீஸ்ட் வருது, அந்த சமயத்துல கேஜிஎஃப் நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு எடுத்திருக்கீங்க. என்ன மாதிரி சேலஞ்சஸ்லாம் இருந்துச்சு? இந்த படத்தை எடுத்துட்டு போறதுக்கு எவ்வளவு ஈஸியா இருந்துச்சு சார்? Thank you.
அது அஹ், முன்னாடி இருந்தே இருந்ததுங்க அந்த ஃபீலிங், ஒரு இந்த மாதிரி படம் பண்ணணும். அது முன்னாடியே படம் விட்டுடுங்க, நம்ம இண்டஸ்ட்ரி பொட்டென்ஷியலுக்கு இன்னும் நிறைய வேலை பண்ணலாம். எல்லாருமே எப்பவுமே ஒரு ஹீரோக்கு சக்சஸ் கிடைச்சா அது மக்கள் கொடுக்குற ஸ்ட்ரென்த்துங்க. அவங்க எதுக்காக கொடுப்பாருன்னு பார்த்தா நாங்க அதை என்ஜாய் பண்றதுக்கோ அதை வச்சு ஜாலி பண்றதுக்கோ கிடையாதுன்னு நம்புறவனா. அவங்க கொடுக்கறது எதனா எதானா நெக்ஸ்ட் அடுத்த லெவலுக்கு எடுத்து போகணும். அது இருந்தது உள்ளே. ஆனா அந்த மாதிரி இவங்க கிடைச்சாரு டைரக்டர். அவங்க படம் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தேன். When they came and approached me, I I kind of loved what he said, and அவங்க அவங்க கூட இருந்த விஷன் அது பெரிய விஷனாக இருந்தது. But at that time that vision was limited to ஒரு லாங்குவேஜ். அங்கே பெரிய படம் பண்ணணும், நம்ம மார்க்கெட்டில் என்ன இருக்கோ அதை எக்ஸ்ட்ரீம் இதுக்கு எடுத்து போகணும், எல்லா இடத்துலையும் ரீச் பண்ணணும், அவ்வளோதான் இருந்தது. ஷூட்டிங் பண்ணுறப்போ பண்ணப்போ எனக்கு அந்த விஷுவல்ஸ் பார்த்து நான் பண்ணுற அந்த character, the way I was enjoying, எல்லாமே ஒரு ஃபீலிங் வந்துடும் சார். செட்டில் பண்ணப்போ when we are doing it only we'll get that feeling. So uh, with that confidence I kind of uh, propose this idea. எடுத்து போகலாம், எங்கே போனாலும் படம் பார்க்குறவங்க எல்லாரும் ஒன்று தான், அவங்களுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட் வேணும். And Baahubali also happened thanks to Rajamouli sir. அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது. இப்போ டிஜிட்டல் ஏரா எல்லாமே மாத்திட்டு இருக்கு. இந்த டைம்ல நாம கூட இங்க போய் பண்ணணும் அழ- அ- அப்படி வந்தது. But I think then after that my producer Vijay Kiragandur, அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் மூணு பேர் மூணு பேர் உக்காந்து அதுக்கு என்ன ரிக்வயர்டு இது எல்லாமே பண்ணி, I think that's all. It's about intention. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருந்தா தானா மொத்தத்தெல்லாம் வந்துடும்னு நம்புறவனா. ஸோ அவ்வளோதான் சார். அது எப்பவுமே இருக்கு சார், அதை பத்தி யோசிக்காது. I think we only should focus about என்ன பண்ணணும். நீங்க என்ன பண்ண போனாலும் கிரிட்டிசிசம் இருக்கு. நீங்க கிளியரா இருந்தா அதை பத்தி எல்லாம் யோசிக்க கூடாது. நான் யோசிக்க மாட்டேன் சார்.
Sir S.